நிறைய பேர் நம்மளை ஆகாதென்று தள்ளி இருக்கலாம் நம்ம வாழ்க்கையில, இல்ல நம்ம குடும்பத்துல, இல்ல நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல, ஒர்க் பிளேஸ்ல, எங்கேயா இருக்கட்டும் நம்மள ஆகாதென்று தள்ளியிருக்கலாம். ஒரு நாள் இயேசுவை அப்படிதான் தள்ளுனாங்க. இயேசுவை அவங்க ஜனங்களே ஆகாதென்று தள்ளுனாங்க. ஆனா பிதாவானவர் அவர் எப்படி மாற்றினார்? மூலைக்கு தலைக்கல்லா மாற்றினார். அவர் நம்மளுக்கு எக்ஸாம்பிள் செட் பண்ணிட்டு போயிருக்காரு. உன்னை தள்ளுறாங்களா, உன்னை வேணான்னு சொல்றாங்களா, உன்னை மூலைக்கு தலைக்கல்லா நான் வைப்பேன். ஆமென், ஆமென். அது கர்த்தராலே ஆகும். உங்க முயற்சியாலேயோ உங்க பலனாலேயோ உங்களுடைய காரியங்கள்னாலேயோ இல்ல, யாருனால ஆகும்? கர்த்தராலே ஆகும். அது எல்லாருடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. எத்தனை பேர் வேணும்? எத்தனை பேருக்கு இது வேணும்? ஆமென். எல்லாரும் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு கட்டத்துல ஆகாது என்று நம்ம தள்ளப்பட்டிருப்போம், வேணான்னு தள்ளப்பட்டிருப்போம், யூஸ்லெஸ் நம்மள சொல்லியிருப்பாங்க, மக்கு, அறிவில்லை, எல்லாமே சொல்லியிருப்பாங்க. ஆனா கர்த்தருடைய கரத்துல நம்ம இருக்கும்போது நம்ம ஆச்சரியமா மாறுவோம். மற்றவர்களுடைய கண்களுக்கு நம்ம ஆச்சரியமா மாறுவோம்.